அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, என்னுடைய இலக்கிய பக்கத்திலே நாம் சங்க இலக்கியங்களை அறிமுகம் செய்திருக்கிறோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பார்த்தோம். அதன் பிறகு எட்டு தொகை நூல்களையும் பார்த்து விட்டோம். இப்பொழுது பத்து பாட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பத்து பாட்டு நூல்களே ஒன்றாகிய நெடுநல் வாடை பற்றிய அறிமுகத்தை இன்று காண்போம். இந்த நெடுநல் வாடை நூலை இயற்றியவர் அல்லது பாடல்களை பாடியவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் அவர்கள். பத்துப்பாட்டு தொகுப்பில் உள்ள பாட்டுகளில் திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை ஆகியவற்றை பாடியவர் இவர்தான். இவர்தான் பெண்களின் கூந்தல் இயற்கையில் வாசனை உண்டா என்ற விவகாரத்திலே மதுரையில் சுந்தரேஸ்வரனுடனேயே, அதாவது சிவனுடனேயே அஞ்சாது அது பொருட்குற்றம் உள்ளதாக அந்த பாடலை பாடி வாதிட்டவர். இன்றளவும் இந்த நிகழ்வு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் திருவிழாவில் நாடகமாக நடத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சங்க காலத்தில் வாழ்ந்தவர் நக்கீரர். இவரது காலம் கிபி மூன்றாம் நூற்றாண்டு என்று என்று சொல்கிறார்கள். இவர் தலையாலங்கானத்து போர் பற்றி விவரிக்கிறார். சங்ககால வரலாற்று செய்திகள் பலவற்றை இவர் அகத்திணை பாடல்களில் இணைத்து பாடியுள்ளார். இவர் பாடிய நெடுநல் வாடையின் பாட்டுடை தலைவன் பாடப்பட்டவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இவனை பற்றி ஏற்கனவே பல பாடல்கள் பார்த்திருக்கிறோம். இவனை எதிர்த்த வேளிர்கள் எழினி, நிதியன், எருமையூரன், இருங்கோ வேண்மான், பொருணன் ஆகியவர்களையும் சோழ சேர பேரரசர்களாகிய கிள்ளிவளவன், யானை கட்சை, மாந்தரஞ்சேரல் இரும்பொறை ஆகியவர்களையும் வென்றான். இந்த தலையாலங்கானத்து செரு என்ற அந்த போர் பற்றி மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சியிலும் குறிப்பிடுகிறார். இந்த போர் நடைபெற்ற போது பாண்டியன் மிகச் சிறுவனாக இருந்தானாம் இருந்தானாம். எதிரிகள் எத்தனை பேர் பிழைப்பார்களோ என்று அவனுடைய வாழ் வீச்சை பற்றி புறநானூற்று பாடல்களில் பாண்டியனை புகழ்ந்து பாடுகிறார் இடைக்குன்றூர் கிழார் என்பவர். இளங்கோவடிகளும் நக்கீரரும் சமகாலத்தவர்கள். மொத்தம் முப்பத்தேழு பாடல்கள் நக்கீரர் பாடியதாக சங்கநூல் தொகுப்பில் காணப்படுகின்றன. சரி, இப்பொழுது நெடுநல் வாடைக்கு அந்த நூலுக்கு பெயர் வர காரணம் என்னவென்றால், சங்க தமிழ் இலக்கிய தொகுப்பான பத்துப்பாட்டு நூல்களுள் மூன்றான ஒன்றான இந்த நூல் ஆசிரியப்பாவால் ஆனது. நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. நூலில் எடுத்தாளப்பட்டுள்ள நிகழ்வு, அதாவது இந்த பாடல் இந்த பாடல்களின் கருத்து வாடை குளிர் காலத்தில் நிகழ்வு பற்றியதாகும். தலைவனை பிரிந்து வாழும் தலைவிக்கு இது நீண்ட, அதாவது நெடு வாடையாகவும், போர் வெற்றியை பெற்ற குளிர்கால கூதிர் பாசறையின் கண் இருக்கும் தலைவனுக்கு, மன்னனுக்கு இது ஒரு நல்ல வாடையாகவும் அமைந்தது குறித்த இது நீண்ட நல்ல வாடை என்னும் பொருளில் நெடுநல் வாடை என பெயர் பெற்றது. இந்நூல் புறப்போ பொருள், அதாவது வீரத்தை பற்றியும் மன்னனுடைய திறத்தை பற்றியும் பேசுவதாக புறப்பொருள் புறப்பொருள் நூலாக இருந்தாலும் இதில் பெருமளவு அகப்பொருள் அரசு அம்சங்களும் பொதிந்துள்ளன. அகப்பொருள் என்பது தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை பற்றியது. பொதுவாக தமிழ் புலவர்கள் அகப்பாடல்களில் தலைவன் தலைவி ஆகியோரின் அடையாளத்தை வெளிப்படுத்தாத அளவுக்கு கண்ணியத்தை காத்து வந்தனர். புறவாழ்வை அனைவருக்கும் கூறுவார்கள். ஆனால் அகவாழ்வை அகிலமே அறியச் செய்வது அறிவுடைமை அன்று என்பது அவர்தம் கருத்து. அதனால் நெடுநல்வாடையில் பாண்டியனின் அடையாள சின்னமாகிய வேம்பு மட்டும் நக்கீரரால் சுட்டப்பட்டது. ஆகவேதான் தலைவன் பாண்டிய மன்னனாய் கொல்லப்பட்டான். அதனாலேயே இது புறப்பொருள் நூலாகவும் கருத வகைப்பட்டது. சரி, இப்பொழுது இந்த நெடுநல்வாடையின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். ஐப்பசியும் கார்த்திகையும் ஆகிய கூதிர்காலம், அதாவது கார்காலம், சரற்காலம், மாரிக்காலம், மழைக்காலம் என்பது இந்த பாடலில் குறிப்பிடப்படும் பெரும்பொழுதாகும். மன்னனோ போருக்கு சென்று விட்டான். துணை இல்லாது வருந்தி அரண்மனையில் உறைகின்றாள் அரசி. செவிலியர் தோழியர் தேற்றியும் ஆறுதல் அடைய மறுக்கிறாள். அவள் இடையர்களும் பிற மக்களும் வாடையின் குளிரால் துன்புறுகின்றார்கள். பறவைகளும் விலங்குகளும் துன்புறுகின்றன. நெல்லும் மலரும் தூவி இறைவனை வணங்கும் பெண்கள், சுருக்கு விசிறி அரண்மனை அமைந்த முறை, அந்தப்புறத்தின் அமைப்பு, அங்குள்ள செம்பினால் புனைந்த சுவர்கள், அரசியின் மிக அழகிய கட்டில், யவனர் இயற்றிய பாவை விளக்கு ஆகிய விவரங்களை இந்த பாடலில் காண முடிகிறது. இறுதியில் தன்னுடைய போர் மறவர்களோடு கனிவுடன் இருக்கும் மன்னன் நெடுஞ்செழியனை நாம் காண்கிறோம். வாளினால் ஏற்பட்ட அவர்களின் புண்களைக் கண்டு ஆறுதல் கூறுகிறானாம் மன்னன். இப்பொழுது நெடுநல்வாடையை முழுமையாக பார்க்க காலம் கருதி முடியாது என்பதால் அறிமுக வரிகளை பார்ப்போம். முதலில் மழை பொழிதலை பற்றி ஆரம்பிக்கிறார் புலவர். பாடல்: வையம் பனிப்ப வலன் ஏர்பு வளையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. இதற்கு பொருளுரை: உலகம் குளிரும்படி வலதுபுறமாக எழுந்து வளைத்து வளைந்து தவறாது பொழியும் முகில்கள் புது மழையை பொழிந்தன என்று சொல்கிறார். இதிலே சொற்பொருளை பார்த்தோம் என்றால், வையம் பனிப்ப என்றால் உலகம் குளிருமாறு, வலன் ஏர்பு என்றால் வலதுபுறமாக எழுந்து வலிமையுடன், வளையி வளைந்து அளபிடை இது, பொய்யா வானம் பொய்யாக பொய்க்காத முகில்கள், வானம் ஆகுபெயர் முகிலுக்கு.
அதாவது மேகங்கள் தங்குவதால் வானம் இங்கே இடபாகு பெயராக வந்தது. புது பெயல் பொழிந்தன, புது மழையை பொழிந்ததாம். அப்பொழுதே புது மழை பற்றி பேசியிருக்கிறார்கள். மழையில் எல்லாமே புதுதானே. சரி, இப்பொழுது அடுத்த வரிகளை பார்ப்போம். இடையர் நிலை பற்றி இந்த பாடல் வரிகளை பார்ப்போம். ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ மெய்க்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைக்கொள் கொள்ளியர் கவிழ்புடையூ நடுங்க. அந்த குளிர்காலத்திலே அவர்கள் படும் வேதனையை பற்றி, அந்த பனி அவர்கள் எப்படி வாட்டுகின்றது என்பதை பற்றிய பாடல் இது. இதனுடைய பொருள் உரை, இந்த பாடலுடைய பொருள் உரை: வெள்ளத்தை வெறுத்த கொடிய கோலை உடைய இடையர்கள் ஏற்றை உடைய நிறைகளை, அதாவது பசு, எருமை, ஆடு போன்றவைகளின் கூட்டங்கள் வேறு நிலங்களில் மேய விட்டு நிலத்தை விட்டு நீங்கிய தனிமையால் கலங்கி தங்கள் தலையில் அணிந்திருந்த நீண்ட இதழ்களை உடைய வெண்காந்தல் மலர் கண்களிலிருந்து கண்ணிகளிலிருந்து நீர் அலைத்ததால் உடம்பில் கொண்ட பெரும் குளிர்ச்சிக்கு வருந்தி பலருடன் சேர்ந்து கையை நெருப்பிலே, அதாவது நெருப்பு மூட்டி கையை நெருப்பிலே காய்த்தவர்கள் தங்கள் கையால் தங்களுடைய கன்னத்தை தட்டி பல்லை கொட்டி, அதாவது பல் நடுங்குகிறதாம், அந்த பல்லை பறை என்று கூட சொல்கிறார்கள், பல்லை கொட்டி நடுங்க என்று இந்த வரிகளில் சொல்கிறார். இப்பொழுது பொருள் பார்ப்போம். வரிகளின் சொற்களின் பொருள்களை பார்ப்போம். ஆர்கலி முனைய என்றால் வெள்ளத்தை வெறுத்த, முனை முனைய இங்கே அளபெடையாக வந்திருக்கிறது. கொடுங்கோல் கோவலர், ஆடு மாடு முதலியவற்றை அழைத்து அச்சுறுத்தும் கோலாதலால் அது கொடுங்கோல் எனப்பட்டதாம். வளைந்த கோல் என்பதற்கும் அதை சொல்லலாம். கோவலர் ஆயர், கால்நடைகளுக்கு உணவாகிய தலைகளை தழைகளை இலைகளை வளைத்து முறித்தல் பொருட்டு தலை வளைந்த கோள்களை உடையவர்கள். என்ன அருமையான பெயர் பாருங்கள். ஏருடை, ஏறு என்றால் ஆண், இன நிறை வேறு புலம் பரப்பி, ஏற்றை உடைய நிறைகளை பசு எருமை ஆடு வேறு நிலங்களில் பரப்பி, புலம் பெயர் புலம்புடு என்றால் நிலத்தை விட்டு நீங்கிய தனிமையால், அதாவது நிலத்தை சொந்த இடத்தை விட்டு வேறு இடங்களில் போய் மேய்க்கிறார்கள், அதனால் ஏற்பட்ட வருத்தத்தால் கலங்கி, கோடல் நீடு இதழ் கண்ணி, தங்கள் தலையில் அணிந்திருந்த நீண்ட இதழ்களை உடைய வெண்காந்தல் மலர் கண்ணிகள், அதாவது காம்புகள் அரும்புகள் நீரலை கலாவ, நீர் அலைத்ததால் மெய்க்குள் பெரும்பணி நலிய உடம்பில் கொண்ட பெரும் குளி குளிர்ச்சிக்கு வருந்தி பலருடன் கைக்கொள் கொள்ளியர் கவுள் புடையூ நடுங்க. கையை நெருப்பிலே காய்த்து அதில் கொண்ட வெண்மையை வெம்மையை அதாவது வெப்பத்தை கவுளிலே ஒற்றிக்கொள்கிறார்கள் என்பதால் கைக்கொள் கொள்ளியர் என்றார். கையிடத்தே கொண்ட நெருப்பினை உடையவர்கள் பல்கள் பறை போல் கொட்டி நடுங்குகிறதாம். பறை என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு வாத்தியம். அது பல் பறை போல் ஆயிற்றாம். என்ன அற்புதமான சொல்லாடல்கள் பாருங்கள். இப்படித்தான் நெடுநல் வாடையை நாம் ரசித்து மகிழ வேண்டும். எஞ்சியுள்ள பாடல்களை நீங்கள் வலைத்தளத்தில் கண்டு இன்புறுக என்று கூறி இன்றைய இலக்கிய அறிமுக நூலான நெடுநல் வாடையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி இன்னொரு நாளில் மீண்டும் சங்க இலக்கிய அறிமுகத்தை தொடர்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.